இயேசுவே உம் நாமத்தினால் இன்பமுண்டு யாவருக்கும், நன்றியுள்ள இதயத்துடன் கூடினோம் இந்நன்னாளிலே. எங்கள் தேவனே எங்கள் ராஜனே, எங்கள் தேவனே எங்கள் ராஜனே, என்றும் உம்மையே சேவிப்போ. நன்றியுள்ள சாட்சியாக உமக்கென்றும் ஜீவிப்போ.
இயேசு கிறிஸ்துவின் மகோன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகம் நூற்றி மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். நம்முடைய உருவம் இன்னதென்று அவர் அறிவார், நாம் மண் என்று நினைவு கூறுகிறார். ஆண்டவர் நம்முடைய சுபாவத்தை அறிகிறார். அதாவது நாம் பலவீனமுள்ளவர்கள் என்று அவருக்கு தெரியும். இந்த பலவீனத்தை காரணம் காட்டி சாத்தான் மனிதனை கொண்டு பாவத்தை செய்வித்தான். மேலும் அவன் மேல் மரணத்தை கொண்டு வந்தான். இதன் காரணம் மனிதன் தன்னைத்தான் விடுவிக்க முடியாது. எந்த ஒரு மனிதனும் தன்னைத்தான் அல்லது தன்னுடைய சகோதரனை விடுவிக்க முடியாது. மேலும் தான் என்றென்றைக்கும் உயிரோடு இருக்கும்படிக்கும் நரகத்தை ஒருபோதும் காணாதபடிக்கும் அவன் ஆண்டவரிடம் விடுவிப்பதற்கான விலைக்கிரயத்தை கொடுக்க முடியாது. காரணம், அவனுடைய வாழ்க்கையின் மீட்கும் தொகை அவ்வளவு பெரிதா இருக்கிறது. இதை தீர்க்கும்படிக்கு அவனிடத்தில் உள்ள எல்லா பொருளும் போதாததா இருக்கிறது. மனிதனுடைய இந்த பலவீனத்தை ஆண்டவர் நன்றாய் அறிவார். இது நிமித்தமாகவே அவர் மனிதனை மீட்கும்படிக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஒரு பிரதான ஆசாரியன் அல்லது ஒரு மத்தியஸ்தராய் இந்த உலகத்தில் அனுப்பினார். அவரை குறித்து வசனம் இப்படியாக கூறுகிறது: நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசிரியர் நமக்கில்லை. அவர் நம்மில் இரக்கம் காட்டினது நிமித்தம் நமக்கு பதிலாக தாமே மரணத்தை ஏற்றுக்கொண்டு நம்முடைய பாவத்திற்கான பிராயச்சித்தமானார். மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து மரணத்தின் மேல் ஜெயம் பெற்றார். அவர் நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாய் இருக்கிறார். யாரெல்லாம் அவர் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் பாவ மன்னிப்பு மற்றும் நித்திய ஜீவனை அடைகிறார்கள். பிரியமானவர்களே, மனுக்குலத்தின் மேல் இரக்கம் பாராட்டுகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கும்படிக்கு ஆண்டவர் தாமே உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.